உங்களுடைய மூச்சு காற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அல்லது அடக்கவில்லை என்றால் கோபம் அதிகமாகுமா? கோபம் அதிகமாகும். கோபம் அதிகமாகும் போது பிரச்சனைகள் அதிகமாகும். உங்களுடைய மூச்சு காற்று அவங்க லாங்குவேஜில் சொல்றது, அது உண்மையா இருக்கலாம், சத்தியத்தை நான் பிறகு சொல்றேன். அதே போல அகத்தியர் சுவாச அறிவியல்ல வச்சு அவர் சொல்றாரு, மூச்சு மண்டலத்து முக்கால கடவுள். சரியா? மூச்சு மண்டலத்தின் முக்காலத்திலும் கடவுள் என்கிற ஒரு இதை சொல்றார். அவர் என்ன சொல்ல வர்றார்னா, மூச்சை உள்ளே எடுப்பதும் உள்ளே அடக்கி வைப்பதும் பின்பு வெளியிடுவதும் இதை குறித்து சொல்லுகிறார். நம்முடைய மூச்சு சுவாசம் சரியா இருந்ததுன்னா நம்முடைய பிரச்சனைகளை நாம் சரியாய் கையாள முடியும் என்கிறது தமிழ் அறிஞர்களுடைய கூற்று. அதை என்ன சொல்றாங்க? மூச்சை எடுக்கிறோம், மூச்சை அடக்கி வைக்கிறோம், அப்புறம் மூச்சை வெளியிடுறோம். அதுக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க. 16 செகண்ட் மூச்சை எடுக்கணுமா, 64 செகண்ட் மூச்சை அடக்கி வைக்கணுமா, 32 செகண்ட் மூச்சை வெளியிடணுமா. அல்லேலூயா. பாஸ்டர், இதெல்லாம் எதுக்கு சபையில்? சரிதானா? சரி, அகத்தியர் நிறைய பேர் சொல்றாங்க அவர் ஒரு மிஷினரி அப்படிங்கிறாங்க. இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். உண்மைகள் உலகத்தில் நிறைய இருக்கு. சத்தியம் தேவனுடைய வசனம்தான். உண்மைகளை நம்ம தெரிந்து கொள்ளலாம். உண்மைகள் பின்பாக நம்ம போக தேவையில்லை. சத்தியத்தை நம்ம 100% நம்பலாம். அல்லேலூயா. அப்போ மூச்சு காற்றை எடுக்கணும், மூச்சு காற்றை அடக்கணும், மூச்சு காற்றை வெளியிடணும். இந்த செயலை சரியா நம்ம செஞ்சோம்னா பிரச்சனை நேரத்தில், கடின நேரத்தில், சவால் நேரத்தில் நம்மை நாமே அடக்குகிறவர்களாய், கண்ட்ரோல் பண்றவங்களா இருப்போம். அல்லேலூயா. இங்க நல்லா ஜெபம் பண்ணிடுவோம். ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா நம்ம கட்டுப்பாடை இழந்து விடுவோம். கட்டுப்பாடை நாம் இழக்காதபடிக்கு தமிழ் அறிஞர்கள் சொன்ன கூற்றை நான் சொன்னேன். மேபி அவர்கள் இதை வைத்து சொல்லியிருக்கலாம். அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, மூச்சு மண்டலத்து முக்காலம் கடவுள் அப்படிங்கிறார். நான் என்ன இதில் இருந்து நான் யோசிக்கிறேன், மூச்சை எடுக்கும்போது பிதாவாகிய தேவனை உங்களிடத்தில் எடுத்துக்கொள்ளுகிறீர்கள். மூச்சை உங்களுக்குள் அடக்கி வைக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் சுபாவங்களை உங்களுக்குள் செயல்பட விடுகிறீர்கள். மூச்சு காற்றை வெளியிடும் போது சாட்சியாய் பரிசுத்த ஆவியானவருடைய கிரியையை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள்.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.